பிரித்தானியாவில் முக்கியமான பிரச்சனை ஒன்றுக்காக ஆயிரத்தி அறுநூறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளமை பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. எதிர்காலத்தில் வரிகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதை பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் ஒப்புக்கொண்டுள்ளார். எதிர்பார்த்ததை விடவும் தரா புயல் மோசமான பாதிப்புகளை ஏற்படுத்தும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவை உள்ளிட்ட பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. TAMIL ADIYAN யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது TAMIL ADIYAN யூகே யூடியூப் சேனல். எங்களுடைய சேனலில் வெளிவருகின்ற வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்த்து கருத்துக்களை எழுதி வருகின்ற உங்கள் எல்லோருக்கும் மிக்க நன்றி. எதிர்பார்த்ததை விடவும் மோசமான விளைவுகளை தரா புயல் ஏற்படுத்தும் என காலநிலை அவதானிப்பு நிலையம் அறிவித்துள்ளது. உங்களுக்கு தெரியும், தரா புயல் இன்று வெள்ளிக்கிழமை இரவு தொடக்கம் வீச இருக்கின்றது. பிரித்தானியாவினுடைய தெற்கு, தென்மேற்கு மற்றும் மேற்கு பகுதிகளில் இந்த புயலினுடைய தாக்கம் கடுமையாக இருக்கும் என சொல்லப்படுகின்றது. இந்த புயல் பற்றி முன்னர் வெளியிடப்பட்ட தகவலில், அதாவது நேற்று வெளிவந்த தகவலில் இது வந்து செம்மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. அதாவது உங்களுக்கு தெரியும், மூன்று விதமான எச்சரிக்கைகள் எப்பொழுதுமே விடுவார்கள். ஒன்றில் மஞ்சள் அல்லது செம்மஞ்சள் அல்லது சிவப்பு. மஞ்சள் எச்சரிக்கை என்பது சாதாரணமான எச்சரிக்கை, செம்மஞ்சள் எச்சரிக்கை என்பது ஒரு நடுத்தர எச்சரிக்கை, மீடியம் எச்சரிக்கை. ரெட் அலர்ட் என்று சொல்லப்படுற சிவப்பு எச்சரிக்கை வந்து மிக கடுமையான தாக்கத்தை குறிக்கும். எனவே நேற்று வந்து இந்த தரா புயலுக்கு விடுக்கப்பட்டிருந்த எச்சரிக்கை வந்து செம்மஞ்சள் எச்சரிக்கையாக இருந்தது. ஆனால் இன்று வந்து அது சிவப்பு எச்சரிக்கையாக, ரெட் அலர்ட்டாக மாற்றப்பட்டுள்ளது. எனவே இந்த புயலினுடைய தாக்கம் கடுமையாக இருக்கும் என சொல்லப்படுகின்றது. அதே வேளையில் நேற்று வெளிவந்த தகவலில் இந்த புயலினுடைய வேகம் மணிக்கு எண்பது மைல் பெர் அவர் என்கின்ற வேகத்தில் இருக்கும் என்று சொல்லி சொல்லப்பட்டது. ஆனால் இப்பொழுது வந்திருக்கின்ற தகவல்களின் அடிப்படையில் தொண்ணூறு மைல் வேகத்தில் வந்து இது வீசும் என்று சொல்லி சொல்லப்படுது. இன்று வெள்ளிக்கிழமை இரவு ஆரம்பிக்கின்ற இந்த புயலினுடைய தாக்கம் நாளை சனிக்கிழமை விடிகாலை மூன்று மணியிலிருந்து காலை பதினோரு மணி வரை மிக தீவிரமான தாக்கம் இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுது. எனவே குறிப்பிட்ட பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு, கடுமையான மழை மற்றும் ஏனைய பொருட்கள் வந்து காற்றில் பறந்து வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. அதாவது இந்த உடைந்த பொருட்கள் மற்றும் கவனிப்பார் இல்லாமல் கிடக்கின்ற பொருட்கள் எல்லாமே வந்து காற்றிலே பறந்து வந்து தாக்கத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. எனவே எதிர்பார்த்ததை விடவும் தரா புயல் மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும் என சொல்லப்படுகின்றது. குறிப்பாக வேல்ஸ், கார்டிஃப், பிரிஸ்டல், டெவோன் போன்ற பகுதிகளில் அதிக அளவு தாக்கம் இருக்கும் என சொல்லப்படுகின்றது. ஏற்கனவே செம்மஞ்சள் எச்சரிக்கையாக இருந்த புயலினுடைய தீவிரம் இப்பொழுது சிவப்பு நிறத்துக்கு மாற்றப்பட்டுள்ளது. இளவரசர் வில்லியம் அவர்கள் பிரான்ஸ் தலைநகர் பாரிசுக்கு பயணமாகின்றார். பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் உலக புகழ்பெற்ற தேவாலயமாகிய நோத்ரு டேம் நாளை திறந்து வைக்கப்பட இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இந்த தேவாலயம் வந்து பாரிய தீ விபத்துக்குள்ளாகி பெருமளவு அழிவை சந்தித்திருந்தது. இப்பொழுது மீள புனரமைப்பு செய்யப்பட்டு நாளை திறந்து வைக்கப்பட இருக்கின்றது. இதில் பல உலக தலைவர்கள் கலந்து கொள்ள இருக்கின்றார்கள்.
குறிப்பாக அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கும் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் கலந்து கொள்கின்றார். அதே வேளையில் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் அவர்களுடைய பாரியார் அவர்களும் கலந்து கொள்கின்றார். பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் கலந்து கொள்வார் என எதிர்பார்க்கப்பட்டது. இருந்த போதிலும் கூட அவர் கலந்து கொள்ள மாட்டார் என தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. தற்பொழுது இளவரசர் வில்லியம் அவர்கள் நாளை பரிசிலே நடைபெற இருக்கின்ற நோத்ரதாம் தேவாலயத்தினுடைய திறப்பு விழாவில் கலந்து கொள்வார் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. இன்று பிரித்தானியாவினுடைய பல பகுதிகளில் நாடளாவிய ரீதியில் ரயில்வே போக்குவரத்துக்கள் பாரிய தடங்கல்களை சந்தித்திருந்தன. கிட்டத்தட்ட நான்கு மணி நேரமாக இந்த ரயில்வே போக்குவரத்துகள் முடக்கப்பட்டிருந்தன இன்று காலை முதல். ஏனென்று சொன்னால் நாடளாவிய ரீதியில் ஏற்பட்ட பாரிய ஒரு தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இந்த தடங்கல்கள் ஏற்பட்டதாக சொல்லப்படுகின்றது. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரயில் பிரச்சனைகள் வந்து குறிப்பிட்ட ஒரு பகுதிகளில் மட்டும்தான் நடக்கும். சிக்னல் பிரச்சனைகள் வந்து குறிப்பிட்ட ஏதாவது ஒரு பகுதியில் மட்டும்தான் நடக்கும். ஆனால் இன்றைக்கு வந்து மிக மிக அரிதான ஒரு சம்பவமாக நாடளாவிய ரீதியில் சிக்னல் ஃபெயிலியர் ஏற்பட்டதாக போக்குவரத்து திணைக்களம் அறிவித்துள்ளது. தற்பொழுது இந்த பிரச்சனை வந்து ஃபிக்ஸ் பண்ணப்பட்டுள்ளது. அதாவது இந்த பிரச்சனை வந்து தற்பொழுது தீர்க்கப்பட்டுள்ளது. இருந்த போதிலும் கூட இன்று காலை நான்கு மணி நேரமாக நாடளாவிய ரீதியில் சகல ரயில் போக்குவரத்துகளும் வந்து பாதிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் மேலும் வரிகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதை பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் ஒப்புக்கொண்டிருக்கின்றார். பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் இன்று காலை பிபிசி தொலைக்காட்சியினுடைய பிரேக்ஃபாஸ்ட் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு ஊடகவியலாளர் கேட்ட கேள்விக்கு பதில் வழங்கியிருந்தார். இதன்போது கேட்கப்பட்ட முக்கியமான கேள்வி ஒன்று, நாட்டிலே மீண்டும் வரிகளை அதிகரிப்பீர்களா என கேட்கப்பட்டது. இந்த கேள்விக்கு பதில் வழங்கிய பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள், வரிகளை அதிகரிக்கின்ற நோக்கம் எங்களுக்கு கிடையாது, இருந்த போதிலும் கூட எதிர்பாராத சம்பவங்கள் ஏதும் ஏற்பட்டால் அப்பொழுது வரிகளை அதிகரிக்க வேண்டி வரும் என்று சொல்லி பதில் வழங்கியிருக்கின்றார். அதற்கு வந்து இரண்டு உதாரணங்களை அவர் சொல்லியிருக்கின்றார். அதாவது வந்து கோவிட் பேண்டமிக் வந்து ஏற்படும் என்று சொல்லி நாங்கள் யாருமே எதிர்பார்த்திருக்கல, ஆனால் அது வந்து உலகளாவிய ரீதியில வந்து ஏற்பட்டது. அதே மாதிரி உக்ரைன் போர் வந்து உக்ரைன் யுத்தம் வந்து ஏற்படும் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கல, அதுவும் வந்து எதிர்பாராத ஒரு சம்பவமாக ஏற்பட்டது. எனவே இந்த இரண்டு சம்பவங்கள் காரணமாக நாங்கள் நிறைய பணத்தை வந்து இழக்க வேண்டி வந்தது. அதே மாதிரி ஒரு சம்பவம் எதிர்காலத்தில் ஏற்படாது என்று சொல்லி எந்த விதமான உத்தரவாதமும் இல்லை. எனவே அப்படியான ஒரு எதிர்பாராத சம்பவம் ஏதும் ஏற்பட்டால் நாங்கள் வரிகளை அதிகரிப்போம் என பதில் வழங்கியிருக்கின்றார் பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள். எனவே இந்த பதிலை வைத்துக்கொண்டு பலவிதமான ஆய்வுகள் மேற்கொள்ளப்படுகின்றன இப்பொழுது ஊடகங்களில். எனவே பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் எதிர்காலத்தில் வரிகளை அதிகரிப்பதற்கான ஒரு திட்டத்துடன் தான் இருக்கின்றார். அதனை அவர் நேரடியாக சொல்லாமல் இவ்வாறு சுற்றி வளைத்து சொல்கிறார் என இப்பொழுது பல ஊடகங்களிலும் செய்திகளும் ஆய்வுகளும் வெளியிடப்பட்டுள்ளன. எனவே பிரித்தானியாவில் மேலும் வரிகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதையே பிரதமர் அவர்கள் இவ்வாறு மறைமுகமாக குறிப்பிடுகிறார் என ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியுள்ளன.
அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னா, கடந்த நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பாராளுமன்றத்தில் வைத்து எதிர்க்கட்சி தலைவர் கெமி பேட்னோக் அவர்கள் தன்னுடைய கேள்வி ஒன்றை கேட்டிருந்தவர். அதாவது ஏற்கனவே வந்து நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்கள் சொல்லியிருந்தவா வரிகளை வந்து அதிகரிக்க மாட்டோம் என்று சொல்லி, அதை வந்து நீங்கள் ரிப்பீட் பண்ண முடியுமா, உங்களால் வந்து அதை வழிமொழிய முடியுமா என பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களை பார்த்து கேள்வி கேட்டிருந்தவா எதிர்க்கட்சி தலைவர் கெமி பேட்னோக் அவர்கள். அந்த கேள்விக்கு வந்து பிரதமர் வந்து சரியான பதில் சொல்லல பாராளுமன்றத்தில் வச்சு. அது ஓமன்னு சொல்லல, இல்லைன்னு சொல்லல. அப்பொழுது வந்து அது மிகப்பெரிய சர்ச்சைகளை உருவாக்கி இருந்தது. அது சம்பந்தமான செய்திகளை TAMIL ADIYAN தளத்தில் நாங்கள் வழங்கியிருந்தோம்.
We'll never have to repeat a budget like that because we won't ever have to clear up the mess of the previous government ever again. No Chancellor is going to write five years' worth of budget in their first five months as Chancellor of the Exchequer.
எனவே இப்பொழுது மீண்டும் பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் அதனை உறுதிப்படுத்தி இருக்கின்றார். வரிகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதை பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் மறைமுகமாக ஒப்புக்கொண்டுள்ளார். பிரித்தானியாவில் முக்கியமான சம்பவம் ஒன்றில் ஆயிரத்தி அறுநூறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளமை பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த ஒரு வாரமா பார்த்தீங்கன்னு சொன்னா, பிரித்தானியாவில் இருக்கின்ற பல போலீஸ் குழுக்கள், பல பிரிவுகளில் இருக்கின்ற பல போலீஸ் குழுக்கள் இணைந்து மாபெரும் தேடுதல் வேட்டை ஒன்றை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாபெரும் தேடுதல் வேட்டை எதற்காக என்று சொன்னா, போதைப் பொருள் கும்பல்களை ஒழிப்பதற்காக. அதாவது இங்கிலாந்திலும் வேல்ஸிலும் இருக்கின்ற பல்வேறு நகரங்களில் இருக்கின்ற பல போலீஸ் குழுக்கள் நேரடியாகவும் ரகசியமான முறையிலும் இந்த மாபெரும் தேடுதல் வேட்டையை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாபெரும் தேடுதல் வேட்டையில வந்து ஆயிரத்தி அறுநூறு பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். போதைப் பொருட்களுடன் சம்பந்தப்பட்ட போதைப் பொருள் கும்பல்கள். இந்த ஆயிரத்தி அறுநூறு பேரிடமிருந்து அஞ்சூற்றி ஐம்பத்தி ஏழு வெப்பன்ஸ், அஞ்சூற்றி ஐம்பத்தி ஏழு ஆயுதங்கள் வந்து கைப்பற்றப்பட்டிருக்காம். அதே நேரம் மூன்று மில்லியன் பவுண்ட்ஸ் பெறுமதியான போதைப் பொருட்களும் வந்து மீட்கப்பட்டிருக்காம். அதே நேரம் நான்கு எக்ஸல் புள்ளி வகை நாய்களும் வந்து கைப்பற்றப்பட்டிருக்காம். இவை அனைத்தையும் பயன்படுத்தி தான் இந்த குழுக்கள் வந்து இயங்கியிருக்கு. கிட்டத்தட்ட இங்கிலாந்திலும் வேல்ஸிலும் இயங்கிய ஏராளமான போதைப் பொருள் கடத்தல் கும்பல்கள் வந்து கைது செய்யப்பட்டு அவர்களுடைய நடவடிக்கைகள் வந்து முடக்கப்பட்டிருக்காம். இவ்வாறு கைது செய்யப்பட்டிருக்கின்ற ஆயிரத்தி அறுநூறு பேர்ல வந்து தொண்ணூறு சதவீதமான ஆட்கள் வந்து குற்றம் சாட்டப்பட்டவர்கள். அதாவது வந்து அவர்களுக்கு நீதிமன்றத்திலே முற்படுத்தப்பட்டு அவர்களுக்கு நிச்சயமாக தண்டனை கிடைக்கும் என சொல்லப்படுகின்றது. எனவே இப்படியான ஒரு பாரிய தேடுதல் நடவடிக்கையில் ஆயிரத்தி அறுநூறு பேர் கைது செய்யப்பட்டமை, அதுவும் ஒரு வார காலத்தில் ஆயிரத்தி அறுநூறு பேர் கைது செய்யப்பட்டமை பிரித்தானியாவில் முதல் முறை என்று சொல்லி சொல்லப்படுது. இதுல வந்து கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்று சொன்னா, இந்த போதைப் பொருள் கும்பல் எல்லாமே வந்து தங்களுடைய போதைப் பொருள் வியாபாரத்துக்காகவும் போதைப் பொருட்களை விற்பதற்காகவும் பயன்படுத்தினது யார் என்று பார்த்தீங்கன்னு சொன்னா சிறுவர்களை. அதாவது வந்து ஆதரவற்ற சிறுவர்கள், பெற்றோர்களால வந்து கைவிடப்பட்ட சிறுவர்கள், கிராமப்புறங்கள்ல வாழ்ற சிறுவர்கள் என்று சொல்லி இந்த பாதிக்கப்பட்ட சிறுவர்களை வந்து பயன்படுத்தி அவர்களுக்கு மூளை செலவு செய்து ஒன்பது வயசுல இருந்தே அந்த சிறுவர்களை வந்து தங்களோட சேர்த்து கொண்டு அந்த சிறுவர்களுக்கு வந்து பன்னிரண்டு வயசுல இருந்தே ஆயுத பயிற்சிகள், துப்பாக்கி சுடும் பயிற்சிகள் எல்லாம் வழங்கி அவர்களை பயன்படுத்தி தான் இந்த போதைப் பொருட்களை விற்கிற நடவடிக்கையில வந்து இந்த குழுக்கள் எல்லாமே வந்து ஈடுபட்டிருக்கு. இதுல வந்து ஏராளமான சிறுவர்கள், பதினெட்டு வயதுக்கு குறைந்த ஏராளமானவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. எனவே இவர்கள் மற்றும் இவர்களை பயன்படுத்திய போதைப் பொருள் கும்பல்கள் என பலருக்கு வந்து இப்ப தண்டனை கிடைக்க இருக்கின்றது. இந்த நடவடிக்கையை வந்து இங்கிலாந்து போலீசாரும் வேல்ஸ் போலீசாரும் வந்து நேரடியாகவும் மறைமுகமாகவும் கடந்த ஒரு வாரமாக நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த நடவடிக்கையினுடைய முக்கிய நோக்கம் கிராமப்புறங்களிலிருந்து நகர்ப்புறங்களுக்கும் நகர்ப்புறங்களிலிருந்து கிராமப்புறங்களுக்கும் வந்து போதைப்பொருள் விநியோகம் செய்கிற அந்த வலையமைப்பை வந்து உடைக்கிறதான். அந்த வலையமைப்பை வந்து கவுண்டி லைன்ஸ் என்று சொல்லி சொல்லப்படுது. எனவே இந்த ஆபரேஷனுக்கு வந்து கவுண்டி லைன்ஸ் ஆபரேஷன்ஸ் என்று சொல்லி பேர் வச்சுத்தான் இந்த நடவடிக்கை வந்து மேற்கொள்ளப்படுது. எனவே ஒரு வார காலத்துல போதைப் பொருளுடன் சம்பந்தப்பட்ட ஆயிரத்தி அறுநூறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளமை பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நல்லது அன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. இந்த செய்திகளும் தகவல்களும் உங்களுக்கு பயன்மிக்கதாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பயன்மிக்கதாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. குறிப்பாக தரா புயல் மோசமாக தாக்க இருக்கின்ற கார்டிஃப், வேல்ஸ், பிரிஸ்டல் போன்ற பகுதிகளில் இருக்கின்ற உங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.